ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். நமது ஆண்டவர் நம்முடைய உபத்திரவங்களையும் நம்முடைய கூக்குரலையும் நாம் படுகிற வேதனைகளையும் நன்கு அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார். அந்த வேதனையிலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அதை அவர் வாஞ்சிக்கிறார். இந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய நோயிலிருந்து, நம்முடைய அடிமைத்தனங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். சத்தியம் நம்மை விடுதலையாக்குகிறாக இருக்கிறது. இந்த சத்தியம் என்றால் என்ன? யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்கிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஆம், தேவனுடைய வார்த்தைகளே, வேத வாக்கியங்களே சத்தியமாய் இருக்கிறது. இந்த வேத வசனங்களை நாம் அறிக்கை செய்யும் பொழுது நம்மை அதை விடுதலையாக்குவதற்கு அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இரண்டாவதாக யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்கிறது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல இயேசு நானே வழியும் சத்தியமும், இயேசு சத்தியமாய் இருக்கிறார். நாம் இயேசுவின் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நம்மை அவர் நமக்கு அதை தருவதாக வாக்குரைத்துள்ளார். எனவே நம்முடைய விடுதலைக்காக நம்முடைய இயேசுவின் நாமத்தின் மூலமாக அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள அவருடைய நாமத்தை வாஞ்சித்து அதை அறிக்கை செய்யும் பொழுது, அவரிடத்தில் நாம் மன்றாடும் பொழுது அவர் நம்மை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையினால் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.